ஒண்ணுமே இல்லாத இடத்துல இருந்து இன்னைக்கு எம்ஜிஆர் அவர்கள் மேல இருக்கிற ஒரு பற்றின் காரணமாக ஒரு ஒரு மனிதன் வந்து ஜீரோல ஆரம்பிச்சு இன்னைக்கு ஹீரோவா இருக்கார். அந்த பையனை கொண்டு வந்து ஒரு இடத்துல உட்கார வைக்கணும்னு தோணலையே, மகளை கொண்டு வந்து மனைவியை கொண்டு வந்து ஒரு சுற்றுப்பயணத்தை அனுப்பி எத்தனை எவ்வளவு சேட்டை பண்ணிட்டு இருக்காங்க சார். இவர் மகனும் மகளும் அவங்க ரெண்டு பேரும் பேரும் தெரிஞ்சவங்க தமிழ்நாட்டுல ஒரு ஐநூறு பேர் இருப்பாங்க சார். அந்த ஐநூறு பேரும் அவங்க கூட இருக்கவங்க யாரு? எடப்பாடியோட மகனும் மகளும் கூட இருக்கவங்களா தான் இருப்பாங்க. ஸோ ஒரு நல்ல மனிதர், அந்த இடத்துக்கு தகுதியான மனிதர், அந்த கட்சியை அவரை முன்னிறுத்துது, அவர் அந்த இடத்துக்கு வராரு. இன்னைக்கு நான் தான் தலைவர், நான் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து என்னுடைய கட்சியை பாதிக்க பாதிக்காத அளவுக்கு கண்டிப்பா இருக்கணும், ஒரு தீர்க்கமான இடத்துல வராரு. மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். ஒன்னைய மாதிரி என்னைய மாதிரி இருக்கிறவன் உழைச்சு மேல வந்தவனுக்கு தான் கஷ்டம் தெரியும், உன் கஷ்டமும் என் கஷ்டமும் தெரியும் சார். எடப்பாடியா இது ஸ்டாலினுக்கு எப்படி சார் கஷ்டம் தெரியும்? எடப்பாடியாரோட குடும்பம் ஒரு சின்ன ஒரு நியூக்ளியர் ஃபேமிலியா இருந்தாலும் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஒரு கொள்கை ரீதியாகவும் ஒரு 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 அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு அன்பு இருக்கட்டும், பாசம், இதெல்லாம் ஒரு நடி ஒரு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியில one of the aspect sir. ஸ்ரீரங்கத்துல போய் நின்னுட்டா அப்படியே வந்து இவர் அடுத்த ஜெயலலிதாவை பார்த்துருவாங்க நினப்பு. சொந்தமா யோசிக்க தெரியாதவர் விஜய்.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் அரசியல் விமர்சகர் சத்யன் ராமசாமி அவர்கள். வணக்கம் சார். அதிமுகவில் பல விஷயங்கள் நடந்தாலும் சாதுரியமாக காய்களை நகர்த்தியும் அதிரடியான முடிவுகளையும் எடுக்கக்கூடியவர் இபிஎஸ். பல விஷயங்கள் அப்படிதான் கையாண்டுட்டு வராரு. ஜெயலலிதா, எம்ஜிஆர் அடுத்த லெவலில் அவருடைய முடிவுகள் மக்கள் மக்களிடம் மத்தியிலும் சரி தொண்டர்கள் மத்தியிலும் வரவேற்கக்கூடியதாகவே இருக்கு. நீங்களும் தொடர்ந்து இபிஎஸ்ஐ ஆதரிச்சு தான் வரீங்க, அதுக்கு என்ன காரணம்?
ஸோ ரஜினியினுடைய தலைவர் அப்படின்றத நான் ஏன் சொல்றேன்னா, ஜீரோ டு ஹீரோ அப்படிம்பாங்க அசால்ட்டா இங்கிலீஷில். அது ஒரு சின்ன ஸ்டேட்மெண்ட், அது ஒரு இடியம் மாதிரி. அது ஜீரோ டு ஹீரோனா ஒன்றுமில்லாமல் இருந்து ஹீரோவா கோடான கோடி மக்களுடைய அன்பை பெற்றவர்கள், மதிப்பை நன்மதிப்பை பெற்றவர்கள் அப்படின்றது அதுக்கு அர்த்தம். எனக்கு எடப்பாடியார் அவர்கள் அப்படிதான் தோணுது சார். ஒரு கடைநிலை தொண்டனா ஒரு போஸ்டர் ஒட்டி ஒரு கொடி கட்டி அதே நேரத்தில் மா மா மாநாடுகளுக்கு அது கூட்டங்களுக்கு அதுக்கான தேவைகளை ஹெல்ப்பு, அதுக்கு என்னென்ன ரெக்குவயர்மெண்ட்ஸோ அதெல்லாம் பண்ணி கொடுத்து ஒன்றுமே இல்லாத இடத்துல இருந்து இன்னைக்கு எம்ஜிஆர் அவர்கள் மேலே இருக்கிற ஒரு பற்றின் காரணமாக ஒரு ஒரு மனிதன் வந்து ஜீரோவில் ஆரம்பிச்சு இன்னைக்கு ஹீரோவாக இருக்கார். அதுதான் உண்மை. எடப்பாடியாரை பற்றி நம்ம சொல்லணும்னா சிஎம்மா ஒரு கட்சியில், அதுவும் வந்து இப்போது இன்னைக்கு ஒரு ஸ்டாலின் எடுத்துக்கிட்டிங்கன்னு வைங்களேன், ஸ்டாலின் நம்ம அப்பா கொடுத்து கட்சி நடத்திட்டு இருக்காரு, ரைட்டுங்களா? இப்போ அன்புமணி ராமதாஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம அப்பா கொடுத்து கட்சி நடத்திட்டு இருக்காரு. வைகோ துரை வைகோ எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க அப்பா கொடுத்து கட்சி நடத்திட்டு இருக்காரு. இப்போது இந்த மாதிரி நீங்க தலைமை பண்புக்கு போயிடலாம், தலை தலைவராக ஆயிடலாம், இன்பநிதி வரைக்கும் நீங்க தலைவராக ஆயிடலாம், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இன்னைக்கு எடப்பாடியார் அந்த ஃபார்மட்டா அப்படின்னா இல்லை, உழைச்சி உண்மையிலே ஓடா தெரிஞ்ச ஒரு மனுஷன் ரெக்கக்னைஸ் ஆகி மேலே வந்திருக்காரு. ஸோ அது வந்து ஸ்ட்ரீட் ஸ்மார்ட்டும்பாங்க. அதாவது தன்னுடைய உழைப்பை மட்டுமே மூலதனமா தன்னுடைய மூளையை வந்து அதற்கு ஒரு பவரா எடுத்துக்கிட்டு அது சிந்தனையினால மேல ஒரு மனுஷன் வரான் அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம் சார். எல்லாருக்கும் அது அமையாது சார். அதை கரெக்டா பண்றதுக்கு ஒரு ஒரு கோடியில ஒருத்தர், லட்சத்துல ஒருத்தர் தான் முடியும். எடப்பாடியார் வந்து ஒரு கோடியில ஒருத்தரா பாக்குறேன் அரசியல்ல. எனக்கு எப்படி தலைவர் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எப்படி வந்து சினிமாவிலையோ அரசியல்ல நான் ஒரு ஒரு எனக்கு என்னை கேட்டீங்க அப்படின்னா உனக்கு யாரையா பிடிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் இந்த ஈக்குவேஷன்ல நான் எடப்பாடியாரை பார்க்குறேன் சார். இங்க ஒண்ணுமே இல்லாம இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்காரு, ரைட்டுங்களா? சரி, வந்து அந்த இடத்த அவர் உதாசீனப்படுத்துறாரா, அந்த இடத்த வந்து அவர் தக்க வைக்கிறதுக்கு சரியான நபரா அப்படின்ற இடத்துல அந்த கேள்வி வரும் பொழுது இன்னைக்கு ஒரு ஒருத்தனுக்கு ஒரு எம்பி பதவி கிடைச்சாலே மகனை வந்து எம்எல்ஏ ஆக்கிடுறான். எம்எல்ஏ பதவி கிடைச்சா மகன் வந்து இது கவுன்சிலர் கம்பல்சரி, கவுன்சிலர் ஆகிட்டோம்னா மகன் வந்து வார்டு மெம்பரு. இவர் மகனும் மகளும் அவங்க ரெண்டு பேரும் பேரும் தெரிஞ்சவங்க தமிழ்நாட்டுல ஒரு ஐநூறு பேர் இருப்பாங்க சார். அந்த ஐநூறு பேரும் அவங்க கூட இருக்கவங்க யாரு? எடப்பாடியோட மகனும் மகளும் கூட இருக்கவங்களா தான் இருப்பாங்க. சிஎம்மோட எக்ஸ்சிஎம்மோட மகன், எக்ஸ்சிஎம்மோட மகன் அப்படின்னு இருப்பாங்க. எடப்பாடியோட மனைவி பேர் எத்தனை பேருக்கு தெரியுங்க சொல்லுங்க? அரசியல் பேசுறவங்களுக்கே தெரிய வாய்ப்பு இருக்காது எடப்பாடியோட. ஸோ இன்னைக்கு ஆசை யார் சார் விட்டுது? ஆனா எடப்பாடியாருக்கு அந்த ஆசை இல்லையே, பெரிய விஷயம்ல யோசிங்க சார். நீங்க உங்க தெருவில் எடுத்துக்கோங்க சார், அப்பா ஏதாவது எம்எல்ஏவா இருந்தாருன்னா மகன் ஏதாவது இருப்பான், ஏதாவது இருப்பான். இல்ல அப்பா வார்டு மெம்பரா இருந்தா அந்த அந்த ஃபேமிலி லீனேஜ்ல அடுத்து எவனா ஒருத்தர் உள்ள இழுத்து போட்டுருவாங்க. எடப்பாடியாருக்கு எவன் இருக்கான்? எதுக்கு அவருக்கு அந்த எண்ணம் வரல? என்ன அவருக்கு என்ன மூளை இல்லையா? யோசிக்க முடியல. சிஎம்ஆர் அளவுக்கு மூளை இருந்தவருக்கு அடுத்த பையனை கொண்டு வந்து ஒரு இடத்துல உட்கார வைக்கணும்னு தோணலையே, மகளை கொண்டு வந்து மனைவியை கொண்டு வந்து ஒரு சுற்றுப்பயணத்தை அனுப்பி எத்தனை எவ்வளவு செட்டப் பண்ணிட்டு இருக்காங்க சார். சார் இப்போ அன்புமணி ராமதாஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடில் அவங்க மகன் ஒரு சைடில் பிக்கப் பண்ணி அவங்க ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு வராங்க, இப்போ கவரேஜ் ஆகுது. அந்த கவரேஜ் அந்த அந்த அம்மையாருக்கு ஏன் தேவைப்படலை? எடப்பாடி அவரோட மனைவிக்கு ஏன் தேவைப்படலை? அவங்களுக்கும் அந்த ஆசை இல்லை பார்த்தீங்களா? ஒரு இடத்துல ஒரு ஷாப்பிங் மாலே சுத்திடுவாங்கல்ல சார் சிஎம்மா இருக்கும் பொழுது. அந்த அது அந்த அமைப்புலாம் வந்து எல்லாராலையும் இது பண்ணி அதெல்லாம் ஒரு மனசு, நல்ல மனசு வேணும். மக்களுக்குன்னே உழைக்கணும். நான் என் குடும்பத்துக்கு உழைக்கவே இல்லை, இந்த காசு மக்கள் காசு இதை கொண்டு போய் என் வீட்டுக்கு நான் கொண்டு சேர்க்கணுன்ற அந்த ஒரு ஒரு எண்ணமே இல்லை பார்த்தீங்களா அவருக்கு. அது எனக்கு பெருசா தோணுது சார் அவர் மேல. மக்கள் உண்மையிலே வந்து அவரை வந்து இதை நினைக்கணும், நினைச்சு பார்க்கணும். உடனே காலில் விழுந்து வந்துட்டாரு அப்படி இப்படின்னு நீ சும்மா சொல்லலாம். இன்னைக்கு காலில் விழாத அரசியல்வாதி எவன் இருக்கான்? எவன் இருக்கான் சார் காலில் விழாத அரசியல்வாதி? வந்து அப்படியே வந்தாலும் அவர் அவருக்காக என்னத்தை தேடிக்கிட்டார் சார், என்னத்தை தேடிக்கிட்டார்? இன்னைக்கு சொல்றாங்க sengottaiyan வந்து அவர் அனுப்பிட்டாரு சொல்றாங்க, அகம்பாவம் முடிச்சாலே ஆணவம் முடிச்சாலே. நான் சொல்றேன், இந்த அளவுக்கு தைரியமான டிசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு தலைவரை காட்டுங்க நீங்க.
ஒரு எடப்பாடியார் அளவுக்கு எவ்வளவு பெரிய டிசிஷன் சார் இது. ஒரு ஏழு அமைச்சர்களை கூட்டு வச்சு அவர் அந்த இடத்துல வந்து அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணாம பண்ணல, டிஸ்கஸ் பண்ணி திண்டுக்கல்ல உட்காந்து ஒரு ஏழு பேர் கூட உட்காந்து பேசி இது நமக்கு எதிராக போகுது, இது சரி கிடையாது, கட்சி நம்ம கண்ட்ரோல்ல இருக்குன்னா அது வேண்டான்ற டெசிஷனை எடுத்து ஏறக்குறைய நீ sengottaiyan வாயை மூட வச்சிட்டார்ல. இந்த தைரியம் யாருக்கு வரும் சார்? இந்த தைரியம் கலைஞருக்கு கிடையாது சார். கலைஞருக்கு ஒரு திருமாவளவன் தேவை, ஒரு வைகோ தேவை, இருக்கிற சிறுபான்மையினர் கட்சிகள் எல்லாம் தேவை, கிறிஸ்டிய கிறிஸ்தவ பெருமக்கள் எல்லாம் தேவை, பாதிரியார்மார்கள் தேவை, இங்க உள்ள காஜிகள் தேவை. இதெல்லாம் வச்சுதான் அவருடைய ஆட்சி நடந்தது. கலைஞருடைய ஆட்சி யாராலையும் மறுக்க முடியாது, யாராலையும் மறுக்க முடியாது. தனிப்பெரும்பான்மையோட கலைஞர் ஆட்சி நடந்ததே இல்லை. இன்னைக்கு எடப்பாடியார் நான் ஜெயிச்சாலும் தோத்தாலும் நான் ஜெயிச்சதா இருக்கட்டும் நான் தோத்ததா இருக்கட்டும் ஒரு முடிவு எடுக்கிறாரு. இதை விட ஒரு தலைவனுக்கு என்ன சார் தகுதி வேணும்? இருக்கா இல்லையா சார்? இதெல்லாம் தான் சார் நான் அவர்கிட்ட பாக்குறேன். ஒண்ணுமே இல்லாம இன்னைக்கு ஒரு இடத்துல ஒழுக்கம், சுய ஒழுக்கம்ன்றது ஒண்ணு இருக்குல்ல சார். சுய ஒழுக்கம்ன்றதுல இன்னைக்கு ரெண்டு பொண்டாட்டி மூணு பொண்டாட்டி வீடியோ வருது. ஒரு தலைவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நடி வீடியோ விடுது, ரைட்டுங்களா? இன்னொரு தலைவர் பார்த்தா ரெண்டு மனைவியோட இருக்காரு, அந்த மனைவி கூட அறுபதாம் கல்யாணம் அறுபதாம் கல்யாணம் பண்றாரு, இந்த மனைவி கூட உட்காந்து அறுபதாம் கல்யாணம் பண்றாரு. மூணு மனைவியை கட்டி வச்ச தலைவர்கள் இருக்காங்க. இன்னும் எவ்வளவோ சேட்டை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துக்கு வந்துருச்சுன்னா நமக்கு அந்த இடம் வந்து நமக்கு ஒரு திமிரை கொடுக்கும், அதுல ஒரு கர்வம் வரும், எல்லாமே நமக்கு கீழே தன்ற ஒரு எண்ணம் வரும், என்ன வேணாலும் நம்ம பண்ணலான்ற ஒரு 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 அசட்டு தைரியம் வரும். அதெல்லாம் இவருக்கு இருக்கா? சு சுய ஒழுக்கம். இன்னைக்கு வரைக்கும் ஒரு சாடி பேசுறான் சார் ஒருத்தனை, எவனையா ஒருத்தனை கெட்ட வார்த்தை போட்டு அங்க வா அங்க வா எதையோ ஒண்ணு அசிங்கமா பேசுனது, அசிங்கமா நடத்துனது, அது ஒரு அருவருக்கத்தக்க செயல்கள் செய்யறது. அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு குடும்பம் சார்ந்த அமைப்பு தப்பா இருக்கிறது சார். இன்னைக்கெல்லாம் தலைவர்கள் உள்ள வராங்க, குடும்பமே ஒழுங்கு இல்லை, இவங்க நாட்டை ஒழுங்குபடுத்துறதுக்கு உள்ள வராங்க சார். இவர் குடும்பம் எவ்வளவு ஒழுங்கா இருக்கு, இவர் தனி மனிதனை எவ்வளவு ஒரு ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறார். இவர் மேல ஏதாவது ஒரு அப்பழுக்கற்ற ஒரு மனுஷனா இருக்கலாம், ஏதாவது ஒரு கரை இருக்கா? இங்க திருடினார் அங்க திருடினார், ஏதாவது கம்பெனி வச்சு நடத்துறாரு, ஏதாவது இருக்கா சார்? ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க சார். எடப்பாடியார் ஒரு தப்பு நானும் கேட்டு கேட்டு பாக்குறேன், ஒருத்தன் சொல்ல மாட்டேங்கிறான். ஆனா அவர் வரக்கூடாது, என்ன வரக்கூடாது, எதுக்கு வரக்கூடாது? ஏன்னா இதை விட உனக்கு வேற என்னடா வேணும்? ஏன்னா ஒரு கட்சி, நீ என்ன சொன்ன ஃபர்ஸ்ட், ஆஹ் இங்க வந்து எல்லா வந்து அவங்க மக மகன்களையும் பேரன்கள் வரைக்கும் உள்ள கொண்டு வர்றாங்க, குடும்ப ஆட்சி நடக்குது, அது நீ ஏன் முதல்ல வெறுத்தீங்க? இவர் குடும்ப ஆட்சி இல்லை, இவர் தனி மனிதர். கட்சியை இவர் குடும்பம் இவர் கொடுக்கல, எஸ்ஐசி வந்து விஜய் கொடுக்கல, கலைஞர் வந்து ஸ்டாலின் கொடுக்கல, ராமதாஸ் வந்து அன்புமணி ராமதாஸ் கொடுக்கல, வைகோ வந்து துரை வைகோ கொடுக்கல. அந்த மாதிரி எடப்பாடியார் யாருக்கும் யார்கிட்ட வாங்கல. கட்சின்ற ஒரு அமைப்புல இவர் தான் அடுத்த ஆள்னு முடிவு பண்ணி செலக்ட் பண்றாங்க. செலக்ட் பண்ற இடத்துல அந்த முடிவு எடுத்த ஒரு நபர் காலில் தொட்டு கும்பிடுறாரு, ஒரு மரியாதை நிமித்தமாக கும்பிடுறாரு. அப்படி கட்சியை வாங்கிட்டு உள்ள வந்திருக்காரு. ஸோ இதை விட வேற என்ன கட்சியை வாங்கி உள்ள, இதை விட ஜனநாயக முறையில எப்படி உள்ள வர முடியும்? ஜனநாயக முறையில ஒரு கட்சியினுடைய தலைவராக இன்னைக்கு அறியப்படுறாரு. அப்புறம் சிஎம் ஆறார், சிஎம் ஓகே, நீங்க வைக்கிற வாதம் மக்களா சிஎம் ஆக்கல, ஆனா ஜனநாயக முறை அற்ற வகையில சிஎம் ஆனாரா? அந்த கட்சி தான் ஆட்சியில இருக்கு, அந்த கட்சியில அடுத்த தலைமை யாருன்னு கேட்கறாங்க. கேட்கும் பொழுது அடுத்த தலைமையா இவர் தான் வர்றாரு.
அப்ப இவர் தான் இப்ப லிஸ் ட்ரஸ்ட்னு ஒருத்தங்க இருந்தாங்க சார். ஐம்பது ஆண்டுகள் சாரி ஐம்பது நாட்கள் மட்டுமே பிரதமராக இருந்தாங்க யூகேல, இங்கிலாந்துல இருக்கும் பொழுது. அந்த அவங்க ரெசிக்னேஷன் யார் ராணிகிட்ட போறாங்க, ராணிகிட்ட போய் ரெசிக்னேஷன் போடுறாங்க. அடுத்து ரிஷி சுனக் வராரு. அந்த கட்சியில ஒருத்தர் வந்து இறக்குறாரு, இல்ல ரெசிக்னேஷன் போடும் பொழுது அந்த கட்சியில அடுத்து யாருன்னு வர்றது தானே ஜனநாயக முறை. அப்படி உள்ள வந்தவர் தானே எடப்பாடியார். ஏதோ உங்க எல்லாரையும் ஏமாத்திட்டு உங்க வீட்டு காசை பூரா அவர் எடுத்து வச்சுக்கிட்டு அவர் ஏமாத்தி உள்ள வந்த மாதிரி எதுக்கு அப்படி ஒண்ணு கிரியேட் பண்றீங்க? ஸோ ஒரு நல்ல மனிதர், அந்த இடத்துக்கு தகுதியான மனிதர், அந்த கட்சியை அவரை முன்னிறுத்துது, அவர் அந்த இடத்துக்கு வராரு. இன்னைக்கு நான் தான் தலைவர், நான் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து என்னுடைய கட்சியை பாதிக்க பாதிக்காத அளவுக்கு கண்டிப்பா இருக்கணும். ஒரு தீர்க்கமான இடத்துல வராரு. பாதிக்குது பாதிக்காது அதுக்கப்புறம், ஆனா அவர் எடுத்த முடிவு அவரு அவர் கான்சியஸா இருக்கார் சார். கட்சியை அதாவது என்ன சொல்றது, கடவுளுக்கு நேரா பாக்குறாரு சார். அவரு கட்சியை நேசிக்கிறாரு. இந்த கட்சிக்கு தேவையில்லாதவனை பூரா பார்த்து பார்த்து வெட்டி தூக்கி எறிகிறாரு. இதை விட வேற என்ன வேணும் சொல்லுங்க சார். இப்போ நான் தான் முன், எனக்கு தான் எல்லாம், எனக்கு தான் மரியாதை, என்னையத்தான் நீங்க முன்னிறுத்தணும் அப்படின்னா இந்த முதல்ல சொன்னதெல்லாம் நடந்திருக்கும்ல. குடும்பத்தை கட்டி உள்ள கொண்டு வந்திருக்கணும், ஆஹ் நாலஞ்சு கம்பெனி வச்சு அதை வச்சு கொள்ளையடிச்சிருக்கலாம், எவ்வளவோ வேலை பார்க்கலாம்ல. அதெல்லாம் பண்ணிட்டு தானே இந்த வேலையெல்லாம் பார்ப்பாங்க சார். என்ன பண்ணுவாங்கன்னா பொதுவா இவங்களுக்கு ஒரு பதவி கொடுத்துருவாங்க. கொடுத்த உடனே என்ன பண்ணுவாங்க, இவங்களை சேஃப்டி பண்றதுக்கான வேலையெல்லாம் பார்ப்பானு. அது வரைக்கும் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆமாஞ்சாமி ஆமாஞ்சாமின்னு போட்டு இவனுக்கு அடிக்க வேண்டியதான் அடிச்சுட்டு கடைசியில இந்த யார் இவன் எனக்கு தேவை கட்சியில, இவன் எனக்கு எதிராக போர்க்கொடி தூக்குறான், அவனெல்லாம் பார்த்து நோட் பண்ணி அதையும் அனுப்புவாங்க. அப்படித்தான் இருக்கும். நீங்க சீமானுடைய ஒரு ஸ்டைல் இருக்கு எப்படின்னா, நீட்டா எல்லாரையும் வச்சு கட்சி உருவாக்கி அவரு வீடு அது இதுன்னு வாடகை கொடுக்க மாட்டான், அது கொடுக்க மாட்டான், அது இதுன்னு இப்பெல்லாம் ஈஸியாக ஒரு நல்ல பெரிய பண்ணை வீட்டுல செட்டில் ஆயிட்டு நீட்டா எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த நீ அண்ணா திமுகவுக்கு போ, இந்த நீ திமுகவுக்கு போ, நீ இருக்கு, நீ தேவை, எனக்கு தேவையில்லை, நீ எனக்கு தேவையில்லை, நான் கட்சி நடத்திக்கிறேன், நான் கட்சி நடத்தி, இவர் நல்ல செட்டில் ஆயிட்டு அது வரைக்கும் எல்லாரும் தேவை அவருக்கு. நல்ல செட்டில் ஆகி எல்லாம் பார்த்துக்கிட்டு நல்லா எங்கெங்கிறதெல்லாம் பணம் வருது எல்லாத்தையும் இவர் எல்லாரும் கைக்குள்ள வச்சுக்கிட்டு தேவையில்லாத நல்லா பேசுறவன், துணிஞ்சு பேசுறவன், இவருக்கு ஈக்குவலா பேசுறவன், இவருக்கு மேல பேசுறவன், இவர் சீமானிசம்னு ஒரு சைட்ல கிரியேட் பண்ணும்போது இவன் வேற ஏதாவது இசம் கிரியேட் பண்ணிட்டு இருக்கான், இவனெல்லாம் பார்த்து அடிச்சு வெளில பத்தி விட்டாப்ல. இல்லைன்னா அவன் அவனே ரிசைன் பண்ணி போற மாதிரி ஒரு ஒரு சூழலை உருவாக்குனாப்ல. அந்த மாதிரி இவர் பண்ணலையே. இவரு வந்த என்னை சிஎம் ஆக்குனீங்க, நான் பாக்குறேன் கட்சியில இவன்லாம் எனக்கு தேவையே இல்லை, எனக்கு எதுவும் தேவையில்லை, ஆனா இவன் கட்சிக்கு தேவையில்லை, கண்டுபிடிக்கிறார், அனுப்புறாரு. இதை விட வேற என்ன லீடர்ஷிப் உங்களுக்கு வேணும் தமிழ்நாட்டுக்கு? இதை விட தெளிவான மனுஷன் எவன் சார்? எடப்பாடியார் இருக்கும்பொழுது இன்னைக்கு நடந்த ஆட்சி எவ்வளவு எடப்பாடியார் இருக்கும்போது நடந்ததா? நீங்க உங்களுக்கு ஸ்டார் வேட்பாளர் தேவைப்பட்டாரு, ஆ சிஎம்னா உடனே அங்கிருந்து வானத்துல இருந்து குதிக்கணும்னு நீங்க கரிஷ்மா வேணும், எடப்பாடியாரிசம் அதாவது சீமானிசம் வேணும், ஸ்டாலின் எங்களுடன் ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் ஆச்சா ஊச்சான்னு எவனோ ஒருத்தன் உங்களுக்கு எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை பூரா நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு ஸ்ட்ராட்டஜிஸ்டா வச்சு ஸ்ட்ராட்டஜிஸ்டா வச்சுக்கிட்டு அவங்க ஸ்ட்ராட்டஜியில வாழ்ந்துட்டு இருந்தீங்க.
கரிஷ்மா
எடப்பாடியார் என்ன சார் ஸ்ட்ராட்டஜி? எடப்பாடியாரே ஸ்ட்ராட்டஜி சார். அவர் என்ன எவன் சார் ஸ்ட்ராட்டஜி? எவன்டா போய் எனக்கு எழுதி கொடுங்க, நான் தான் ஏன் உழைச்சி வந்தேன், எனக்கு தெரியும் கட்சி எப்படி நடத்தணும், நீ எவன் எனக்கு வந்து நீ எனக்கு சொல்லி கொடுக்குறதுன்ற மாதிரி போனாரா இல்லையா? அதுக்கப்புறம் அந்த கட்சின்ற அந்த அமைப்புக்கு இப்ப எல்லா கட்சின்ற அமைப்புக்கு தேவைப்படுதுன்ற மாதிரி அந்த அதிமுக தேவைப்படுதுன்றதுனால வேண்டாம் விரும்பாத வச்சிருக்காரு ஸ்ட்ராட்டஜிஸ்டை கூட. மற்றபடி அவரை விட என்ன சார் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்?
சொல்லுங்க நீங்க. அப்போ ஒரு நீ திமுகவே ஜெயிச்சுட்டு போ, நீ நீ சிஎம் ஆகு, ஆனா என் ஏரியால உன்னால உள்ள வர முடியாதுன்னா கொங்கு கட்டி ஆண்டுட்டு இருக்காரு. இப்போ வரைக்கும் பயப்படுறாங்கல்ல, இப்போ வரைக்கும் திட்டத்தை உள்ள கொண்டு போறதுக்கே பயப்படுறாங்கல்ல, பதறி அடிச்சு அந்த ஊருக்குள்ள இருக்கானுங்க. ஸோ அவர் ஒரு ஒரு வேற லெவல் சார். மக்கள் வந்து எடப்பாடியாரை புரிஞ்சுக்கணும். மக்கள் எடப்பாடியாரை புரிஞ்சுக்காத வரைக்கும் இன்னும் சொல்றேன், நீ இன்னும் ஸ்டைலா ஒரு சிஎம் எதிர்பார்க்குற, இது மாசா ஒரு சிஎம் சிஎம் எதிர்பார்க்குறேன், விக்கு வச்ச சிஎம் தான் எதிர்பார்க்குறேன், உனக்கு அப்படியே அவர் அவர் பேசிட்டாருன்னா தேனா வடியணும் பாலா வடியணும்னா நீ நினைச்சேன்னு ஏன் நல்லவன் கிடைக்கவே மாட்டான். மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். ஒன்னைய மாதிரி என்னைய மாதிரி இருக்கிறவன் உழைச்சி மேலே வந்தவனுக்கு தான் கஷ்டம் தெரியும், உன் கஷ்டமும் என் கஷ்டமும் தெரியும் சார். எடப்பாடியா இது ஸ்டாலினுக்கு எப்படி சார் கஷ்டம் தெரியும்? எப்படி கஷ்டம் தெரியும்? லயோலால படிச்ச உதயநிதிக்கு எப்படி சார் கஷ்டம் தெரியும்? லயோலால படிக்கிறது உங்களுக்கு எனக்கு சீட்டு கிடைக்குமா சொல்லுங்க? அதுல ஈஸியா போய் படிச்சுட்டு வந்தவர் அவரு. அவருக்கு எப்படி இப்போ எஸ்ஐசி மகன் சில்வர் ஸ்பூன் மையில பிளாட்டினம் ஸ்பூன்லேயே பிறந்து வளர்ந்து இவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு இப்படி ரேம்ப் வாக்கு இங்கிட்ட இருந்து அங்கிட்டு ஒரு இரநூறு மீட்டர் போயிட்டு வரதுக்குள்ள உடம்பு பூரா வேத்து பூவா நிக்கிறாப்புல விஜய். அவரு தான் நீ மாசா அவர் வந்து பஞ்ச் அடிப்பாரு அப்படின்னு இங்கே வந்து பஞ்சு ரெண்டு ரெண்டு வரியில பஞ்ச் அடிச்சுட்டு போறாரு. அவர் தான் உனக்கு வரணும்னு நீ முட்டாத்தனமா யோசிச்சுட்டு இருந்தேன்னா நீ உப்பேற மாட்ட. தலைவன்னா யாருன்றதை தெரிஞ்சுக்கணும். இப்போ என் நான் சொல்றேன், இப்போ நான் வைக்கிற ஒரு ஈக்குவேஷன் ஒண்ணும் இல்ல, வெறுமனே கூலியாவும் கண்டக்டரா இருந்தவர் சூப்பர் ஸ்டார் ஆனாரு. நான் அவர் முன்னாடி இன்னைக்கு நின்னேன், இன்னமும் நிக்கிறேன். என் அளவுக்கு சூப்பர் ஸ்டாருக்கு பேசுறதுக்கு லட்சம் பேர் கோடி பேர் இருக்கான், ரைட்டா? அவங்க எல்லாருமே இன்னைக்கு நீ போ நீ போய் பேசுற, அவங்க கூட பின்னாடி இருக்கேன்னு என்னை அனுப்புறாங்க. எதுக்கு அப்படின்னா அந்த தலைவன் மேல இன்னைக்கும் வந்து உயிரா நிக்கிற அந்த ஒரு கூட்டத்தின் பின்னாடி அவங்கள நான் ரெப்ரசன்ட் பண்ணி நிக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு அதிமுகன்ற ஒரு கூட்டம் எடப்பாடியார் முன்ன முன்னிலைப்படுத்தி நிக்குது. அதை கொண்டு போய் மக்கள் முன்னாடி சேர்க்கணுன்ற இடத்துல ஒரு ஆசையில தான் நாங்க இங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம் சார். எதுக்கு அப்படின்னா எப்படி ஒரு super star Rajinikanth zero to hero ஆனாரோ இவரும் அதே மாதிரி ஒண்ணுமில்லாத இடத்துல இருந்து இன்னைக்கு எல்லாமுமா, அதுவும் எல்லாமுமா இருக்கும்போது கூட ஒழுக்கமா ஒரு ஒரு உண்மையா நேர்மையா வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு மனுஷன், மனசாட்சி இப்படி வாழ்ந்துட்டு இருக்க ஒரு மனுஷன். அவரை தான் சார் நீங்க மக்கள் வந்து கண்டிப்பா சொல்றேன், இந்த ஆட்சியை நீங்க அப்புறப்படுத்தணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் வந்து மாற்று அப்படின்னா எடப்பாடியார் தான். அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. இன்னும் அதுல நீங்க டிஸ்கஷன் வச்சுக்கிட்டு இன்னும் அதுல நீங்க வந்து கன்ஃபியூஸ்டா இருந்தா ரொம்ப தப்புன்னு
எடப்பாடி அவர்கள் மீது இது போல தவறான கருத்துக்களை திணிப்பது யார்?
சார். இப்போ ஒரு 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 இடத்துல ஒருத்தன் வளர்ந்துட்டான் அப்படின்னா அவனை அடிக்கிறதுக்கு லட்சம் பேர் கூடுவான் சார். எந்தெந்த வகையில தாக்குதல் நடத்தணுமோ எல்லா வகையிலையும் எடப்பாடியார் அவர் மேல தாக்குதல் நடத்துறாங்க. அவருடைய என்ன சொல்றது, அவருடைய இன்னசென்ஸ், அவருடைய அவருடைய ஒரு இன்னசென்ஸ் இருக்கு சார். இப்போ உஷாரா எப்ப பார்த்தாலும் எப்பயுமே வந்து நான் தான் இது, எனக்கு எல்லாம் பேச தெரியும், எனக்கு எல்லாம் பண்ண தெரியும், எனக்கு பின்னாடி தான் எல்லாரும், இதுதான் அது இதுன்றத காட்டிக்கிட்டே இருப்பாங்க சார். நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் தன்னை சுற்றிய தன்னை மையப்படுத்திய விஷயங்கள் தான் கட்சியில நடக்கணுன்ற ஒரு மாதிரி ஒரு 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 அதவே வந்து முன்னிலைப்படுத்தி நடத்திட்டு போற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் இருப்பாங்க. இவரு கட்சியை பிரதானப்படுத்தி இவரு செல்ஃப் எடப்பாடியாரிசம்னு ஒண்ணு உருவாக்க மாட்டாரு.
அது ஒரு இன்னசென்ஸ் என்னை கேட்டா. அந்த அது இந்த மனுஷனுக்கு இல்லைன்னு நான் இவர் மேல ஒரு குற்றமாவே நான் வைக்கிறேன். ரைட்டுங்களா? இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு ஹிட் ஆகுது. இன்னைக்கு இன்னைக்கு இப்படி கையை தூக்கிட்டு பேசுறது இப்படி அந்த மாதிரி எடப்பாடியாருக்கு ஒரு சிம்பல் இல்லை. நீங்க யோசிங்க, எடப்பாடியாருக்கு என்ன சிம்பல் இருக்கு? பச்சை துண்டா கடல்ல த- தலையில கட்டிட்டு ஒரு அக்ரிகல்ச்சரிஸ்ட் அவர் எடப்பாடியார், ஒரு விவசாயி, விவசாயியோட மகன், இவரும் ஒரு விவசாயி, இவங்க இவங்க மனைவி வந்து ஒரு சாதாரண டீச்சர். இதை விட உங்களுக்கு வேற என்ன காம்பினேஷன் வரும்? இவருக்கு ஏன் நீங்க ஒரு லோகோ வைக்க மாட்டீங்க? இவரை வச்சு நீங்க ஏன் வந்து ஒரு பாலிசி ஒரு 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 என்ன சொல்றது ஒரு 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 ஃபாலோவிங்கை நீங்க உருவாக்க மாட்டீங்க? ரைட்டுங்களா? இது அவரு பண்ண மாட்டாருன்ற, இது அவரு பண்ண மாட்டாரு. என்ன இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதனால இதை பண்ண தெரிஞ்சவன் அவரை டேக் ஓவர் பண்ணணும்னு நினைக்கிறான். ரைட்டுங்களா? கட்சியிலேயே இன்னைக்கு ஒரு மீம் போடுற ஒண்ணும் இல்லை, அதிமுகல இல்லாம அதிமுக இருந்து பிரிஞ்சு போன அமமுகல ஒருத்தன் இன்னைக்கு மீம் போடுறான். எடப்பாடியாரை பத்தி தப்பு தப்பா எடப்பாடியார் வந்து இது இதுக்கெல்லாம் சரியாக மாட்டாருன்னு ஒரு மீம் போடுறான். நான் என்ன சொல்றேன்னா, உனக்கு அந்த மீம் போட தெரியும், நீ அதனால மீம் போடுற. அவர் போட ஆரம்பிச்சாரா நீ தாங்குவியா? அவருடைய வரலாறுல அவருக்கு தெரிஞ்ச ஹிஸ்டரியில ஒரு சதவீதம் உனக்கு தெரியுமா? ஆனா அவருக்கு இன்னைக்கு டெக்னாலஜி ஹேண்டில் பண்ண தெரியாத அந்த டெக்னிக்கல் இன்னசென்ஸ்னால நீ அவரை வந்து ஈஸியா பேசிட்டு போயிடுற. ஸோ எல்லா வகையிலும் அவரை தாக்குதல் பண்றாங்க. அவர் வந்து அவருடைய ஏஜுக்கு அந்த கட்சியினுடைய ஆஹ் என்ன சொல்றது ஒரு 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 ஆஹ் நீண்ட நீண்ட நெடுங்காலமாக இருக்கிற ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவரா எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ணக்கூடாது. ஒரு சில விஷயங்களுக்கு ரியாக்ட் பண்ணி எதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி ரியாக்ட் பண்ணணுமோ அதுக்கு மட்டும் ரியாக்ட் பண்ணி மற்றவங்களை ஃபுல்லா கண்டுக்காம இக்னோர் பண்றதே இவங்க எல்லாம் ஒரு சாட்டையோட ஒரு செருப்படி சார். ஸோ ஒரு ஒரு டிஜிட்டல் தாக்குதல் நடக்க அவர் மேல, அதே நேரத்தில் ஒரு மீடியா லெவல்ல தாக்குதல். இன்னைக்கு ஏறக்குறைய அனைத்து மீடியாவும் பெய்டு மீடியா தான். நீங்க யோசிங்க, ஒரு டிவி மீடியா எடுக்கணும், ஒரு நாளிதழ் எடுத்துக்கோங்க, பிரிண்ட் மீடியா எடுத்துக்கோங்க, நீ சோசியல் மீடியா அஃப்கோர்ஸ் அதுவும் வந்து இப்போ நைன் நைன்டி பர்சன்ட் அப்படின்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் இன்னைக்கு அது பெய்டாக மாறிடுச்சு. இப்படி ஒரு சைட்ல பாத்தீங்க அப்படின்னா எல்லா வகையிலையும் வந்து அவரை மட்டுப்படுத்தி அவரை குட்டுறதுக்கு ஒரு கூட்டம் கூடி பணமோ காசோ ஏதோ ஒண்ணு புழங்கிட்டே இருக்கு, அதை வச்சு பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா அவரு நியாயமா மக்கள் அவர் பின்னாடி இருக்கிறாங்க, மக்கள் அவருக்கான ஆதரவை கொடுப்பாங்க, கட்சிக்கான ஆதரவு இருக்கு, எம்ஜிஆர் மேல உள்ள பாசமும் உங்க அம்மா மேல உள்ள பாசமும் இருக்கு. அது போக தான் எதுவும் தப்பு பண்ணல அந்த ஒரு நம்பிக்கையில அவர் போயிட்டு இருக்காரு. ஸோ அதுதான் அவருக்கு இவ்வளவு ஒரு ஒரு அவர் மேல உள்ள ஒரு ஒரு அஜெண்டா இருக்கு இல்லைங்களா, அது அஜெண்டா பேஸ்டு ஒரு அட்டாக்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா. அது காரணமே வந்து இந்த மாதிரி ஒரு மனிதர் வந்து வளர்ந்துட்டாருன்ற ஒரு வைத்தறிச்சல். ரெண்டாவது, ஆளுங்கட்சி இப்ப இருக்கிற ஆளுங்கட்சி மறுபடியும் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு அவங்க பே பண்ணி பேச வைக்கிற ஆளு தான் சார் அவர் ஏத்து பேசிக்கிட்டு இருக்காங்களே ஒழிய, எடப்பாடியாரை வெறுக்கிறவன் உண்மையிலே அவருடைய ஆட்சி நடத்துற விதத்தினாலையும் அவரை பிடிக்காமலையும் வெறுக்கிறவன்ற தமிழ்நாட்டுல ஒருத்தன் கூட இருக்க மாட்டான். நான் சொல்றது ஒருத்தன் கூட இருக்க மாட்டான். ஏன்னா அவருடைய ஆட்சி இப்ப இருக்கிற ஆட்சியினுடைய கம்பேர் பண்ணீங்கன்னா இருநூறு மடங்கு பெஸ்டா இருந்தது. அதே மாதிரி அவருடைய தனி மனித ஒழுக்கம், அவருடைய வாழ்க்கையும், அவருடைய வாழ்க்கையில அவர் வந்த பாதையும் வந்து இப்ப இருக்கிற ஆட்சிக்காரங்கள் அவர் கால் தூசி கூட பெற மாட்டாங்க அந்த அளவுக்கு. அவரை வெறுக்கிற, அவர் ஆட்சியை வெறுக்கிற ஒருத்தன் கூட தமிழ்நாட்டில் இருக்க மாட்டான். ஆனாலும் அவர் ஏன் அடிக்கிறான் அப்படின்னா காசை வாங்கிட்டு கண்டதையும் பேசிட்டு சுத்துறான் வாய் தான் எல்லாம்.
விஜய் அவர்கள் தன்னோட சுற்றுப்பயணத்தை ஸ்ரீரங்கத்திலிருந்து ஆரம்பித்ததாக தகவலானது வெளியாகி இருக்கு. ஸ்ரீரங்கத்திலிருந்து எடுக்கும்போது ஜெயலலிதாவோட வெற்றி பெற்ற ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வெற்றி பெற்ற தொகுதியாக கருதப்படுது. ஸோ அங்கிருந்தும் அதிமுகவோட இது வந்து எடுக்கிறாரு.
அவரு சார், அவர் எம்ஜிஆர் சார். அவர் நீங்க என்ன ஜெயலலிதா கூட பேசிக்கிட்டீங்க, அவர் எம்ஜிஆர்.
இல்லை எம்ஜிஆர்
ஆமா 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 அவர் சார், அதாவது சொந்தமா சுயமா புத்தி கிடையாது சார். இப்ப நீ
இல்லை இதெல்லாம் பண்ணும்போது அதிமுகவின் வாக்குகள்லாம் அவர்கிட்ட போகும் அப்படின்றது பார்க்கப்படுது.
சும்மா ஊர்ல சுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படி அப்படி சொல்லிட்டு அவன் இப்போ அப்படிதான், நான் நான் தான் உச்சம் பாரு, எனக்கு தான் எல்லாம் தெரியும் பாரு, நான் வந்துட்டேன் இனிமே நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் பாரு, நான் வரேன் அப்படின்னு பாரு, இஷ்டத்துக்கு ஏதாவது அடிச்சு விட்டு சுத்துவாங்க சார். விஷயம் ஒன்னே ஒன்று சிம்பிளா சொல்லிடுறேன், சொந்தமா யோசிக்க தெரியாத விஜய். அது இப்போ நீங்க கூட பார்த்துருப்பீங்க, அன்னைக்கு எழுதி வச்சு கூட பேசிக்கிட்டு வச்சுட்டு இருந்தாரு. எழுதி வச்சு பேசுறது தப்பு கிடையாது, எந்த சைட்ல திரும்பி பேசணுன்றது முதற்கொண்டு எழுதி வச்சு பேசுறது சத்தியமா தப்பு சார், அதையாவது ஏத்துக்கோங்க, சத்தியமா தப்பு. அப்படி வர்றவர் தான் விஜய். சொந்தமா சுயமா ஒரு புத்தி கிடையாதுன்னு நான் சும்மா சொல்லிட்டு போக கூடாது இல்லையா? இப்போ ஒரு மாநாடு நடத்துனாங்க, மாநாட்டில் இந்த சைடு அண்ணா போட்டோவும் இந்த சைடில் எம்ஜிஆர் போட்டோ வச்சுக்கிறார் சார். நான் என்ன கேட்குறேன்னா, அதிமுக இருக்கு, எம்ஜிஆர் அதிமுக உருவாக்குனாரு. அப்போ ஒரு கட்சி இருக்கு, எதிர்கட்சியா இருக்கு, அந்த கட்சியை உருவாக்குன ஒரு தலைவர் நீ எடுத்து போட்டோ போட்டுக்கிட்டா என்ன சார் இது? தப்பு இல்லை. ஏன்னா ஒரு ஒரு உனக்கே ஒரு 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 பேசிக் ஒரு ஒரு இங்கிதம்ன்றது இல்லை சார், தேவை ஒரு ஒரு புரிதல், ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் நீ என்ன உனக்கான ஒரு தலைவனை கூட நீ அடுத்த ஒரு கட்சி நீ போட்டியில இருக்கும்போது உன் கூட போட்டியில இருக்க கட்சியினுடைய தலைவனை எடுத்துக்கிட்டு நீ நீ போட்டோ போட்டு சுத்துறேன்னா எப்படி? இன்னைக்கு கம்ப்யூட்டர்ல கொடுத்தா எல்லாம் பிரிண்ட் ஆகுன்றதால உன் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பிரிண்ட் பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தா எப்படி சொல்லுங்க?
அப்படின்னா ஒரு ஒரு சில போட்டோக்கள் எல்லாமே புறக்கணிக்க வேண்டியது இருக்குமே. அண்ணாதுரையோட போட்டோ புறக்கணிக்க வேண்டியது.
அதை தான் சொல்றேன், இன்னைக்கு திமுக இருக்கு, உருவாக்குனது அண்ணா திமுக. நீ திமுக கொள்கையை சரி அரசியல் எதிரின்ற அந்த கட்சியை வச்சுதான் அவர் சிஎம் ஆனார், அவர் போட்டோ போட்டுக்கிற அப்படி என்னதான் சொல்ல வர?
நிறுவன தலைவர் அவர் தான்.
அதை தான் சொல்லிட்டு இருக்கு சார். சார் அதிமுகவுடைய நிறுவன தலைவரை போட்டுக்கிற, திமுகவோட நிறுவன தலைவரை போட்டுக்கிற, திமுக எனக்கு கொள்கை எதிரி, அண்ணா திமுக அடிமையா, இவரு பெரிய வெண்ண அண்ணா திமுக ஆட்சியில தான் கையை கட்டி நின்னாரு. இதெல்லாம் கிறுக்குத்தனமா. அதே மாதிரி ஸ்ரீரங்கத்துல போய் நின்னுட்டா அப்படியே வந்து இவர் அடுத்த ஜெயலலிதாவை பாத்துருவாங்க நினப்பு.
இல்ல பிராமணர்களை ஓட்டை குறிவைக்கிறாரா விஜய்?
பிராமணர்கள் எதுக்கு சார் விஜய்க்கு? அவன்லாம் யோசிப்பான் சார். அதனாலதான் சார் அமெரிக்கால இப்ப இதுல நாசாலையும் ஆப்பிள்லையும் கூகுளையும் வேலை பார்க்கறான். ஆப்பிளையும் கூகுளையும் நாசாவையும் கட்டி ஆண்டுகிட்டு இருக்க சார் தமிழ் பிராமின் தான் சார். அவன் எதுக்கு சார் விஜய்க்கு ஓட்டு போட போறான்? விஜய்க்கு அவன்லாம் ஓட்டு போட்டா பெருமாளே அவனை கூப்பிட்டு சாட்டையில் அடிச்சு அனுப்பிடுவார் சார். ஏன்னா என்ன வெளில போட அப்படின்னு அனுப்பிடுவார் சார். கோயிலே உள்ள போக போக முடியாது சார் விஜய்க்கெல்லாம் ஓட்டு போட்டா. அதெல்லாம் இல்லை, இவருக்கு ஒரு நப்பாசை என்னன்னா, அவரு அவரு அவருக்கு முதல்ல இருந்தே நடந்து சார். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அனிலா நான் வந்து அதிமுக வேலை பார்க்க பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாட்ட போனார் சார். அந்த அம்மாலாம் இவரை கூப்பிடல.
அதாவது திமுக வந்து ஒரு நடிகர்களை வச்சு வளர்ந்த ஒரு ஒரு உருவான கட்சி, வளர்ந்த கட்சி சார், ரைட்டுங்களா? அதிமுக வந்து ஒரு நடிகரே உருவாக்கின கட்சி, ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் எம்ஜிஆர் மேல உள்ள பாசத்துல நிறைய நடிகர்கள் வந்தாங்க கட்சியில, நிறைய நடிகர்கள், எஸ் எஸ் சந்திரன்ல இருந்து என் குண்டு கல்யாணம் வரைக்கும் எடுத்துக்கோங்க, விந்தியா, நிறைய நடிகர்கள் நடிகர்கள்லாம் உள்ள வந்தாங்க எம்ஜிஆர் காலத்துல. அதுக்கப்புறம் அம்மா மேல ஆசைப்பட்டு பெண்கள் நிறைய பேர், சீரியல் நடிகைகள், அது இதுன்னு எல்லாரும் பேச தெரிஞ்ச பேச தெரியாதவங்க, ராமராஜன், இப்படி எல்லாருமே ஆல்மோஸ்ட் வந்தாங்க. ஸோ அப்படி அப்படி வந்துகிட்டு இருக்கும்போது அது வந்து அந்த ஸ்டார் பவர் இருந்த கட்சி மாதிரியே இருந்தது. அதனுடைய நீட்சியா அம்மா என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, இவரும் வா வந்து எனக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு தொகுதிக்கு வேலை பாரு அப்படின்னாரு. இவரு நான் படத்துல நடிக்கணும் அது இது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எங்க அப்பா வேலை பார்ப்பாரு அப்படின்னு சொல்லி லைட்டா டிமி கொடுத்துட்டு வெளில போயிட்டாரு. ஆனாலும் இவருடைய இன்னைக்கு அன்றைய அடிகள் இருக்காங்களே, அன்னைக்கு வந்து கொத்தடிமைகளாக வேலை பார்த்தவங்க தான் இவங்க. கொத்தடிமைன்னு யாரு? இந்த அனில் ப பூரா அதிமுகவுடைய தொண்டர்களை கொத்தடிமை பண்றாங்க. வெண்ண நீயே ஒரு காலத்துல கொத்தடிமை தான், உங்க அணி உங்க ஐயாவே ஒரு காலத்துல கொத்தடிமை தான், சரிங்களா? அப்போ கொத்தடிமையா இருந்தாங்க, இருந்து வேலை பார்த்து கொடுத்துட்டு இவர் மதுரையில ஒரு மாநாடு போட்டு பேசுறாப்புல, மதுரையில பேசுறாப்புலையா இல்ல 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 கடலூர்ல நாகப்பட்டினத்துல நினைக்கிறேன், நாகப்பட்டினத்துல ஒரு இடத்துல பேசும்போது பேசுறாப்புல, நானும் நான் வந்து ஜெயலலிதா அவருடைய ஆட்சி வர வேண்டும் என்று நினைத்தேன், அம்மா வந்து நல்லா ஆட்சி பண்ணுவாங்கன்னு நான் நினைச்சேன், அந்த என்னுடைய ஆசையை எங்க அப்பா மூலியமா உங்களுக்கு தெரியப்படுத்தினேன், நீங்களும் எல்லாரும் வேலை பார்த்தேன் வேலை பார்த்தீங்க, வேலை பார்த்து இன்னைக்கு ஜெயலலிதா ஆட்சியில இருக்காங்க. எப்படி இவங்க வேலை பார்த்து அவங்க ஆட்சியில இருக்காங்கன்ற மாதிரி பேசுனாங்களா? அதனால அந்த அம்மா கூப்பிட்டு ஒரு படத்துல பெல்ட்ல அடிச்சு கையை கட்டி நிக்க விட்டு பேச வச்சு அனுப்பிச்சுது. அப்பவே ஒரு மேடை போட்டு நான் எம்ஜிஆரோடைய ரசிகன், அடுத்து ஃபுல்லா ஒரு என்ன சொல்றது, ஃபுல்லா எம்ஜிஆர் ஃபேனா தான் அதுக்கப்புறம் வளம் வந்தாரு. அதிமுகல ஜெயலலிதாக்கு அப்புறம் இவரு தான் அதிமுகன்னு சுத்திக்கிட்டு இருந்தாங்க மொத்த பேரும்.
ரஜினி ஃபேன்லேருந்து எம்ஜிஆர் ஃபேன்
பார்த்துட்டாரு. அதனுடைய நீட்சி தான் இது. இப்ப ஆள் இல்லை, அம்மாவுடைய தொகுதி ஸ்ரீரங்கம், அங்க போய் இவர் ஆரம்பிச்சாரு அப்படின்னா அடுத்து அம்மாவாவே இவரை பார்ப்பாங்க எல்லாரும், புரியுதா இல்லையா? அடுத்து எம்ஜிஆரா அடுத்து அம்மாவா இவர் எல்லாரும் பார்த்துருக்கணும் சார். குடு சார் என்ன சார் சொல்றது, ஒரு குடும்பத்தையே காப்பாற்ற தெரியாத நீ, உங்க அப்பா மேல கேஸ் போட்ட நீ, உங்களுடைய மனைவியை கூட வச்சிருக்க முடியாத நீ, மகன் உன்னை சட்டை பண்றானா நீ உன் மகனை சட்டை பண்றியா, உன்னுடைய குடும்பத்தையே வந்து ஒரு கட்டுக்கோப்பா வச்சுக்க முடியாது நீ, தமிழ்நாட்டை கட்டுக்கோப்பா வச்சுக்குவேன்னு எந்த அடிப்படையில சார் நான் எதிர்பார்ப்பேன்? நீ அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னா நான் சொல்லாம வேணா இருக்கேன் சார், நான் சொல்லாம இருந்துடுறேன், இதை பத்தியே பேச மாட்டேன். ஒரு பேசிக் ரெக்குவயர்மெண்ட் நான் அவன்கிட்ட எதிர்பார்க்குறேன்ல. இன்னைக்கு ஆயிரம் சொல்லுங்க, ஸ்டாலின் குடும்பம் எவ்வளவு பெரிய குடும்பம், ரைட்டுங்களா? அவங்க இன்னைக்கு உள்ள ஃபுல்லா இருக்காங்க. இப்பதான் எடப்பாடியாரை பத்தி நம்ம பேசுறோம். எடப்பாடியாரோட குடும்பம் ஒரு சின்ன ஒரு நியூக்ளியர் ஃபேமிலியா இருந்தாலும் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஒரு கொள்கை ரீதியாகவும் ஒரு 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 அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு அன்பு இருக்கட்டும், பாசம், இதெல்லாம் ஒரு நடி ஒரு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியில ஒன் ஆஃப் the ஒரு ஆஸ்பெக்ட் சார். இது இது ஒரு பத்து பர்சன்டேஜ் இதுதான் இல்லை, அந்த பத்து பர்சன்டேஜ்ல நீ ஸ்ட்ராங்கா இல்லையே. அப்பா மேல போய் கேஸ் கொடுக்குற எதுக்கு சார்? எங்க அப்பா என்னை அடிச்சு வளர்த்து இன்னைக்கு ஒரு ஆளாக்கி என்னை விட்டுருக்காரு. நான் விஜய்லாம் கிடையாது, என் ரேஞ்சுக்கு எங்க அப்பா இன்னைக்கு எங்க அப்பா இருந்தாருன்னா உட்காந்தாருன்னா எதிர்ச்சிருவேன். எங்க அப்பா ரூம்ல இருந்தா அந்த ரூம்லயே நான் இருக்க மாட்டேன்.
ரைட்டுங்களா? அந்த ஒரு மரியாதை இருக்கணுன்ற ஏ தரத்துல இருக்கிற எனக்கே தெரியுது அப்படின்னா, உன்னை ஒண்ணுமே இல்லாத இடத்துல இருந்து இவங்கால அவங்கையில விழுந்து விஜயகாந்த கேமியோ கூப்பிட்டு அதை பண்ணி இதை பண்ணி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் உன்னைய வழி நடத்தி கூப்பிட்டு வந்து கதை கேட்டு அதுல எந்த கதையில நீ நடிச்சா நல்லா இருக்குன்றதை செலக்ட் பண்ணி உன்னை ஒரு ஆளாக்கி விட்ட ஒரு மனுஷன் மேலேயே நீ கேஸ் போடுற அப்படின்னா, நீ நாளை பின்ன எங்க மேல கேஸ் போட்டு போக மாட்டேன்னு நான் என்ன நினைக்க நினைக்க மாட்டேன். எனக்கு நினைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் சார் ஆகும்? நான் நினைக்க கூடாதுன்னா நினைக்காம இருக்கேன், ஆனா எனக்கு நினைக்க வருது. அதனால வந்து அவங்க சார் என்ன கும்மாளம் என்ன கூத்து பண்ணாலும் மக்களுக்கு தெரிஞ்சிடும். மக்கள் இன்னைக்கு பழைய மாதிரி கிடையாது. இன்னைக்கு பேப்பர் காலைல பேப்பர் சாயங்காலம் வரும். சாயங்காலம் நான் பஸ்ஸில் போயிட்டு வந்தேன்னா பேப்பர் பார்க்க முடியாது. மறுநாளே நேற்று பேப்பர் வந்தா பேப்பர் வந்தான்னு கேட்டு அலைவேன். கேட்டு அலைவேன்னா பேப்பர் எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும், அந்த டீ கடையில் இருக்கு போய் தேடு, அங்கே இருக்கும் இங்கே இருக்கும் அப்படிம்பாங்க. வீட்டில் இருந்தே கிழிச்சு கிழிச்சு ஏதாவது பண்ணிடுவாங்க, பேப்பர் இருக்காது. அன்னைக்கு நியூஸ் நான் விட்டுருவேன். அந்த நியூஸே எனக்கு மறுநாளும் வராது, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வராது. எவனா ஒருத்தன் சொல்லுவாங்க அன்னைக்கு பேப்பரில் பார்க்கல அப்படிமா, எனக்கு ஒரு மாதிரி குத்தும். இப்போ நம்ம அங்கேயே உட்காந்துருக்கோம், இன்னைக்கு நீ நடக்கிறது எதுக்குன்னு தெரியுது, நீ எங்க எப்படி ரியாக்ட் பண்றது தெரியுது. உன் மாநாட்டுக்கு ஒருத்தன் வந்து மேலே பேனர் கட்டும்போது செத்து போயிருக்கான், மாநாட்டில் ஒரு காரு அப்பளமான்னு ஒருங்குது, மாநாட்டுக்கு வந்துட்டு போன ரெண்டு பேரும் செத்துருக்கான், அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல அப்படின்ற மேட்டர் எனக்கு தெரியும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். அப்ப அவனை என்ன நினைப்பான்? அதனால நீ பழைய சித்தாந்தத்தை பழைய மாடலை எடுத்துட்டு வந்து இப்போ உட்காந்துக்கிட்டு இருக்க. சுற்றுப்பயணம் நீ சொல்ற ரைட்டு, சுற்றுப்பயணம் இன்னைக்கு நீ புதுசா பண்ண போறியா? லட்சம் கோடி ஆண்டுகளா கோடி வருஷமா இருக்கிற எல்லா தலைவர்களும் அந்தந்த காலகட்டத்துல அந்தந்த மக்களை போய் சந்திச்சதுதான் வரலாறு, ரைட்டுங்களா? இதோ புதுசா இவர் பண்ணிட்டாரு அப்படின்றதுனால இதோ இவர் மேல ஒரு சூறாவளி சுற்றுப்பயணம் போற. இன்னைக்கு எடப்பாடியாருக்கு கூட்ட கூட்டமா சார சாரையா மக்கள் கூடுறாங்க சார். மக்களே இவ்வளவு கூட்டம் கூடுமான்னு எதிர்பார்க்கல, அந்த அளவுக்கு கூட்டம் கூட்டிட்டு இருக்காங்க. அவருக்கு ஏகோபித்த வரவேற்பு, ஏறக்குறைய நூறு நூத்தம்பது தொகுதி தாண்டி போயிட்டு இருக்காப்புல மனுஷன். அதை மாதிரி நீயும் பண்ண போற பண்ணு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ கட்சி ஆரம்பிச்சிருக்க பண்ணு. அதனால பண்ண போறோம் ஒரிஜினாலிட்டியை காட்டி பண்ணு, எம்ஜிஆரையும் அண்ணாவையும் காட்டாத. ஜெயலலிதா நின்று ஆட்சி பண்ண நீ ஊருக்கு போகாத, உன் ஊர் எது? பனையூர்ல ஆரம்பி, பனையூர் மக்களை போய் முதல்ல சந்தி. இதுதானே சார். நான் இருக்கேன் சார், நாங்குநேரிக்காரன், நாங்குநேரில் என் எனக்கு என் என் ஜாதி, அதுக்கப்புறம் என் ஊரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் என் ஜாதி இல்லாமல் இன்னொரு ஜாதிக்காரன், அவன் தான் எனக்கு மாமா மச்சான் சொந்தம். அதெல்லாம் தாண்டி அவங்கள்ட்ட நான் முதல்ல போய் ஆசீர்வாதம் காலை தொட்டு வாங்கிட்டு தான் சார் நான் ஊருக்குள்ள போகணும். நீ நீ இருக்கிற ஊரே நீ மதிக்காம ஏதோ ஒரு ஊருக்கு எவனையோ தேடி போற, அப்புறம் என்ன கதை? அது என்ன கதை புரியல. இதெல்லாம் தான் சார் ஒரு பேசிக் ஐடியாலஜி, ஒரு ஹியூமன் மென்டாலிட்டி. இதெல்லாம் அவருக்கு கிடையாது. அதனால மக்கள் அதெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சு அடிச்சு கிளாஸி பண்ணி அனுப்பிடுவான். நீ போதும், நீ ஒன்றும் நீ பேச வேணாம், நீ போய் நடிக்கவே போயிருன்னு. பொங்கலுக்கு படம் வந்துடும் சார், இல்லைன்னா அடுத்து தீபாவளிக்கு படம் வந்துடும்.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பதிவு மிக்க நன்றி சார்.